Hi friends, welcome to Poorvi Ulagam. இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். This video sponsor by BuyMote app. இந்த ஆப் Play Storeல இருக்குது. வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே இந்த ஆப்பில் நம்ம வாங்கிக்கலாம். டேரெக்டாக போய் வாங்கினாலும் சென்னையில் ஸ்டோர் இருக்குது. நீங்கள் போய் BuyMote ஸ்டோரில் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருந்தபடியே எல்லா பொருட்களையும் வாங்கிக்க முடியும். இப்போது சிக்கன் 65 செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். 1/2 kg சிக்கனை சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1.5 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 லெமன் ஜூஸ், ஒரு முட்டை. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் 65 மசாலாவும் மிளகாய்த்தூளும் ஒன்றா எடுத்து வச்சுருக்கோம். எக், லெமன் ஜூஸ், நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மசாலாஸையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி செய்யும்போது ரெஸ்டாரண்ட்டில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரிக்கு ரொம்ப ஜூஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் 65 மசாலாவிலேயே சால்ட்டு இருக்கும். நம்ம அதனால் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து அதில் போடும்போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுது ஊறணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக ஜூஸியாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிறது போலே இருக்கும். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஆயிலை ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுக்கலாம். போட்டு பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையுமே போட்டு பொரித்து எடுத்தாச்சு. அவ்வளோதான், சுவையான சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் 65 செய்ய தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம BuyMote ஆப்பில் வாங்க முடியும். ஆயில், சால்ட்டு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சிக்கன் 65 மசாலா, இது எல்லா பொருட்களுமே நம்ம BuyMote ஆப்பில் வீட்டில் இருந்தபடியே நம்மளால் ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே வர வச்சுக்க முடியும். Thank you.